இந்திய அரசு, அதாவது இன்னைக்கு நரேந்திர மோடி என்னதான் வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் பிரதமர் வேட்பாளராக இருந்தாலும் அவர் 10 ஆண்டு காலமா பிரதமராக இருந்தார். அவர் பிரதமராக இருந்த காலத்துல அவர் katchatheevu பத்தி அவர் கவர்மெண்ட் பார்லிமெண்ட்ல என்ன பேசியிருக்குன்றதை பத்தி ஒரு செய்தி இன்றைய தீக்கதிரில் கூட வந்திருக்கு. வாய்ப்பு இருந்தா நீங்களும் படிக்கலாம். என்னன்னா, குறிப்பா இந்த katchatheevu பத்தி 2022 பார்லிமெண்ட்ல கேள்வி எழுப்பப்படும் போது டேட்டாஸோட அது ஒரு முடிந்து போன பிரச்சனை. 72ல என்னாச்சு, 74ல என்னாச்சு, எப்படி ஒப்பந்தம் ஏற்பட்டது, இப்படி அன்றைய இலங்கை அரசோட என்ன ஒப்பந்தம் ஏற்பட்டதுன்றது வரைக்கும் இந்த பாரதிய ஜனதா கட்சி பார்லிமெண்ட்ல, பாராளுமன்ற அவையில இந்த அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சரால வந்து பேசப்பட்டுள்ளது. அப்ப இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறாங்க katchatheevu பத்தி. அப்ப இதுக்கு முன்னாடி அவங்க